வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இயற்கை, அதாவது நம்ம இயற்கை பற்றி நிறைய பேசுறோம். நமக்கு பிரச்சனையே இயற்கையா? இயற்கையும் சில தவறுகள் பண்ணுது. இப்போ நாம வந்து நாம தப்பு, நாம நம்ம இயற்கையை புரிந்து கொள்ளாமல் வாழ்றோம். அது ஒண்ணு. இயற்கையே தப்பு பண்ணுது. நம்மளை வந்து தவறான வழி எடுத்துட்டு போறது, தவறான உயிர்களை படைப்பது, இப்படி எவ்வளவோ இருக்கு. ஒரு நல்ல உயிரை வந்து சாகடிக்கிறது. இப்படியெல்லாம் இயற்கை ஏதோ ஏதோ பண்ணுது. இப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல முதல்ல இந்த பூமி வந்து 5 முறை விண்கற்களால் தாக்கப்பட்டிருக்கிறது பல கோடி ஆண்டுகள். அது ஒரு கருத்து நிறைவேற்று தான் இருக்கு. கடைசியில பூகம்பம் ஏற்படலாம், அது வந்து மோதலாம், இப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில் இயற்கை வந்து இந்த மனித குலத்தை அச்சுறுத்தி கொண்டே இருக்குது. ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் சுனாமி, ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் எரிமலைகள், இப்படி ஒன்று. இன்னொன்று வாழ தகுதியற்ற உயிரினங்களையும் படைக்கிறது. இந்த மாதிரி போகுது. அது இப்படி பார்த்தீங்கன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் மனித குலம் உருவாகுது. ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அலிகள்ங்கிறான். அவங்களால எந்த நன்மையும் கிடையாது. அது இயற்கை உண்டாக்குது. அது குறிப்பிட்ட பிறந்தப்ப அதை கண்டுபிடிக்க முடியாது, ஆனா பெண்ணான்னு தெரியாது. பார்த்தா ஆண் குழந்தை மாதிரி இருக்கும், அதை பெண் மனசா இருக்கும். பெண் குழந்தை மாதிரி இருக்கு, ஆண் மனசா இருக்கு. அது குறிப்பிட்ட வயது வரை கண்டே பிடிக்க முடியாது. அப்புறம் பெருசாக பெருசாக பிரச்சனையே வரும். அது பிறகு ஒரு விட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் இயற்கை பண்ற அட்டகாசம். கற்பத்திலையும் கண்டுபிடிக்க முடியாது, தடை செய்யவும் முடியாது. கொடுமை இதெல்லாம் இயற்கை பண்றது. யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க செயற்கையா வந்து என்ன பண்ணாலும் அது அவங்க பயிரிட்டுறது, அது வேற தொழிலுக்கு அவங்க போயிடுறாங்க. இது ரொம்ப கொடுமையா இருக்கு. இதெல்லாம் சித்திரவதை இதெல்லாம். அப்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ம். சரி, ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். இயற்கையை பற்றி நான் 41வது பாடம் 214, 41வது பாடம் 214ல இயற்கை பெரிய தவறுகளை செய்ததுண்டு. 41வது பாடம், 41வது பாடம்.
214 பக்கம். இயற்கை பெரிய தவறுகளை பாருங்க. இயற்கையே பெரிய தவறு செஞ்சிருக்கு. நாம தவறு செய்யாது, இயற்கை தப்பு நடந்திருக்குது. டைனோசர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் டைனோசர் என்று சொல்லப்படும் பெரிய ஜீவராசிகள் உண்டாயின. அதிக உடல் பருமன் பெற்றவை, அதிக உடல் பருமன் பெற்றவை. புத்தி வளர்ச்சியில் கவனம் செலுத்தவே இல்லை. அப்ப புத்தி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி இல்லையே தவிர உடல் வளர்ச்சி இல்லை. அந்த உடல் வளர்ச்சி இருக்கே தவிர அறிவு வளர்ச்சி இல்லை. உடல் தான் பெருத்து போச்சு, புத்தியில் கவனம் செலுத்தவில்லை. சில ஆயிரம் வருடங்களுக்கு முன் பூமியின் மீது மோதிய பெரிய விண்கல்லின் விளைவாக உலக முழுவதும் பற்றி எரிந்த பொழுது, அப்ப பூமியே தீப்பற்றி எரிஞ்சிருக்குது, நினைச்சு கூட பார்க்க முடியல. டைனோசர் அழிந்து விட்டன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அப்ப இயற்கையை தான் படைத்த உயிரவே கொலை செய்து பாருங்க. டைனோசர் உற்பத்தி பண்ணது இயற்கை தான். கடைசியில விண்ணிலிருந்து ஒரு கல் புறப்பட்டு வந்து தன்னை இனத்தையே பூண்டோடு அழிக்குது. ரெண்டாவது திமிங்கலம். திமிங்கலம் பாருங்க, முதல்ல அது ஆதி காலத்துல கடல்ல தான் இருந்திருக்கணும். அப்படியே தரைக்கு வந்தது, திருப்பி கடலுக்குள்ள போகுது, கடலுக்குள்ள போயிடுச்சு. இன்னைக்கு திமிங்கலம் சாவு காரணமா இருக்கு. திமிங்கலம் வேல்ஸ் உலகில் மிகப்பெரிய ஜீவனாகிய திமிங்கலம், யானை விட பெருசு, யானை விட பல மடங்கு பெருசு. திமிங்கலம் உலகின் தரைப்பகுதியிலிருந்து கடலுக்கு போகுது. இடம் பெயர்ந்தது. இடம் பெயர்ந்து பாலூட்டி இனம். பாலூட்டி அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பால், மாடு மாதிரி மனுஷன் மாதிரி பாலூட்டி வளர்க்கிற இடம். அது இங்கே பூமியில வாழ்ற தகுதி இல்லை, கடலுக்கு போயிடுச்சு. அங்கே போனாலும் மனுஷன் துரத்தி துரத்தி வேட்டையாடுறான். வகையை சார்ந்த மிருகமாகும். இப்போது திமிங்கல இப்போ திமிங்கல கப்பல்கள், திமிங்கலத்தை வேட்டையாடுறதுக்கும் தனி கப்பல்லாம் இருக்கு. ஜப்பான்ல இருக்கு, ஜப்பான் செய்யறான்னு திமிங்கலத்தை வேட்டையாடி சாப்பிட்றது. அதாவது வெறி அடங்கலை இவங்களுக்கு. இப்போ திமிங்கல கப்பல்கள் தனியாக இருக்கு. மூலம் வேட்டையாடப்பட்டு சர்வதேச கட்டுப்பாடுகளினால் அழிவின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக முடிய போகுது. ஆனால் சர்வதேச கட்டுப்பாடுகளினால் அந்த தடையெல்லாம் போட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் சாவு நோக்கி போயிட்டு இருக்குது, தப்பிக்க முடியாது, அவ்வளவுதான். அவைகள் அழியாமல் காப்பாற்றப்பட நாடுகள் பெருமுயற்சி செய்து வருகின்றன. இருந்தாலும் அழிவு நிலையில் இருக்கு. நம்ம நாட்டிலே பார்த்தோன்னா எங்கள் நாட்டிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல குருவிகள்லாம் அழிஞ்சு போச்சு. அடைக்கலை குருவிகள் அப்போ என்ன இருந்து என்னென்ன தாக்கு பிடிக்காததெல்லாம் போய் சேர்ந்துருது. இப்போ இயற்கை இதெல்லாம் பண்ணுது. இயற்கை ஒரு காரணம். அழிகள், ஆணுமற்ற பெண்ணுமற்ற இவர்கள் மனித இனம் என்ற மரத்தின் பட்டுப்போன கிளைகள். பட்டுப்போன கிளைகள் ஒன்றும் ஆகாது. மரத்தில் பல பலன் இருக்க பார்த்தீங்கன்னா பட்டுப்போன கிளை இருக்கும், அது வெந்து போய் கிடக்கு, அது உடஞ்சி தான் போகும், எதுக்கும் ஆகாது, இத்து போய் கிடக்கு. அந்த மாதிரி ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பிறக்கிற உயிரினங்கள். இது இயற்கையினுடைய சதி.
ஏன் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, என்ன காரணம்னு சொல்ல முடியாது. பெண் மனமும் பெண் உடலில் ஆண் மனமும் கொண்ட இவர்கள் இயற்கையின் பெரிய தவறுகளில் ஒன்று. இதை பற்றி நான் ஒரு கட்டுரையே எழுத முடியும். ஆனால் நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பிற்கு இந்த விவரம் போதுமானது. அதாவது எந்த நோக்கம் இல்லாமல் அது தெரியாது. 10 வயசு 12 வயசு பெருசாகிற வரைக்கும் நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அது உடல் மாற்றத்தை வச்சு அது மாறி டக்கு டக்கு டக்குன்னு மாறிடும். பார்த்தா ஆண் உறுப்பெல்லாம் இருக்கும், ஆனால் வளர்ச்சி அடையாது. பெண் மனசு, பெண் உறுப்புலாம் இருக்கும், மனசு அந்த மூளையில் இருக்கிற மைண்டு, மனமும் மூளையும் சேர்ந்து வேலை செய்யாது. அப்ப மூளையில கூட பெண் மூளை இருக்குது, ஆண் மூளை இருக்குது. மூளையில கூட இப்ப பெண் மனம் ஒன்று இருக்குது, ஆண் மனம் ஒன்று இருக்குது. மூளையில கூட ரெண்டு இருக்குது, ஆண் மூளை பெண் மூளை, ஆண் மனம் பெண் மனம். உடல் உறுப்பு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இயற்கை பண்ண அட்டகாசங்கள். இதெல்லாம் யாரு கண்டே பிடிக்க முடியறதில்லை. இது வரைக்கும் என்ன காரணம் முழுமையா சொல்லவும் முடியாது. ஆச்சரியமான வேலை. யார் முடிவு எடுக்கிறாங்க, என்ன முடிவு எடுக்கிறாங்க, ஒன்றும் தெரியல. அப்ப இயற்கை ஏதோ பண்ணுது. எப்படி பண்ணுவீங்க? 12 வயசு வரைக்கும் தெரியாது. அது வளர வளரதான் அது சொல்லும். அப்புறம் ஓட்டு விட்டு போயிட வேண்டியதுதான். யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவ்வளவுதான். இப்ப இது கொடுமை. இந்த கொடுமையில என்ன சொல்றது? இதுல யார் பண்ற வேலை தெரியவே இல்லை.
எல்லாம் இயற்கை தான்.
அந்த இயற்கை இந்த தப்பு பண்ணுதே, ஒன்றும் ஒழுங்கா படைக்க வேண்டியதுதானே. அது வேற படைச்சு நாசம் பண்ற, ஒன்றும் ஒழுங்காவும் படைக்க மாட்டேங்கிற, அரைங்குறையுமா படைச்சு வைக்கிற. அப்படி என்ன அறிவு இருக்குது இந்த இயற்கைக்கு? இப்ப ரொம்ப விழிப்புணர்வாக்க வேண்டும். இயற்கை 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 நம்மை தவறான வழியில் இட்டு சென்றது சென்றது சென்றதுன்னு வச்சுக்கலாம். இயற்கை நம்மை தவறான வழியில் இட்டு சென்றது பல முறை நடந்திருக்கிறது. நம்மை தவறான வழியில் இயற்கை கூட்டிட்டு போகுது. அப்ப ஆனா மனம் அப்படி இயற்கை கட்டுப்பட்டதில்லை. உயிர் மனம்ல இயற்கை கட்டுப்பட்டதில்லை. அதே விஷயமே. அப்ப நாம் தான் வழி நடத்த வேண்டும். சரி, இதோட நம்ம மனித இனத்தின் ஆதி மதம், அது உங்களுக்கு ஆதி மதம் அது வந்து சமண மதமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு ஆதாரம் தரும் புத்தகம் பகவான் மகாவீரர் வாழ்க்கை வரலாறு. பகவான் மகாவீரர் வாழ்க்கை வரலாறு. அது சமண மதத்தை சார்ந்தவர். ஆசிரியர் ஆலே நடராசன் அவர்கள் அவர்கள் எழுதிய நூல் தான். சமணர்கள் கடவுளை நம்புவதில்லை, ஆனால் வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன். இங்கதான் வள்ளுவர் வாழ்றார். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்ப அந்த வழிகாட்டுகின்ற நெறியோடு வாழ்ந்தவர்களுக்கு தெய்வம் நம்ம சொல்றோம். இப்ப ஆசானை ஏன் தெய்வம்னு சொல்றோம்? ஆசான் எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சா கூட ஆஹா கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்திடு அப்படிங்கிறான். அது எதுக்கு அப்படி சொல்றான்னா அது உயர்வு. அதுக்காக கடவுளே இல்லைங்கிற கேள்வி இல்லை, உயர்வுபடுத்துறது. ஆஹா கடவுள் மாதிரி நீ காப்பாத்திட்டப்பா, தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்திட்டீம்பா. அப்படித்தான். அப்ப அந்த உதவி செய்கின்ற பொழுது நன்றி. இப்ப அதான் வள்ளுவர் சொல்றாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வம். இந்த வானுரையும் தெய்வங்கிறது மேல் மேல் மேல்நிலைன்னு அர்த்தம்.
சொல்றாங்களே ஹையர் ஆபீசர் லோயர் ஆபீசருங்கிற மாதிரி, அதே மாதிரி தான் மேல்நிலையில் இருக்கின்ற மக்கள், அவ்வளவுதான். அது ஒரு உலகம், பண்புடையார் உலகம் மாதிரி மேல்நிலை உலகம். உடனே மேல்நிலையில அங்கே மேலே உட்காந்து வீடு கட்டி வாழ்றாங்களான்னு அப்படி இல்லை, அப்படிதான் வாழ்றாங்களா அப்படி இல்லை. கற்பனை இவனுக்கு இந்த பகுத்தறிவை பயன்படுத்தி இந்த மேல்நிலைப்படுத்துவதற்காக ஹையர் ஆஃபீஸர்னா என்ன, அவரு தலையில கொம்பா முளைச்சிருக்குது ஹையர் ஆஃபீஸர்னா, அது ஒன்றும் கிடையாது. ஒரு மேல்நிலை, ஒரு மரியாதை, அவ்வளவுதான். மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி தான். மேனேஜருங்கிறவ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருங்கிற கடைசியில் அங்கே போய் நிற்குது. அப்புறம் சாதாரண வேலை, கூலி வேலை செய்கிறவன், லேபர் ஒர்க்கிலிருந்து இப்படி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொன்னால், இந்த வாழ்வாங்கு வாழ்கின்ற மனிதர்களை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா அவங்க கடவுள் ஒன்று ஏற்றுக்கிறது. கடவுள் எங்கே யார் பார்த்துருக்காங்க? எல்லாம் எல்லாம் கடைசியில பார்த்தா வள்ளுவர் சொல்ற மாதிரி சிங்குலாரிட்டி. சிங்குலாரிட்டின்னு ஒற்றை புள்ளின்னு அர்த்தம். ஒற்றை புள்ளினா இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமான இருக்கிற ஒற்றை புள்ளி, அதுதான் எனர்ஜி. அதுதான் திருவள்ளுவர் ஆதி பகவன் எழுதுவார். ஆதி பகவன் இவனுக்கு சொல்றது வேற. ஆதி பகவனை ஆரம்ப காலத்தில் இருக்கிற ஒற்றை புள்ளி, அதான் சிங்குலாரிட்டி. இந்த ஒற்றை புள்ளி தான் காரணமே. ஒற்றை புள்ளி தான் அனைத்துக்கும் காரணம். அதுக்கு நேரம், காலம், இடம், டைம் எதுவுமே, காலம் எதுவும் கிடையாது. அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து எல்லாமே கிளம்பி வந்திருக்குது. அது என்ன எனர்ஜின்னு சொல்ல முடியாது. அதனால தான் நீங்க அணுவை பிளந்து அவ்வளவு சக்தி வருது. அணு இத்தச்சோடு தான் இருக்குது. அணு வித்தச்சோடு, அதாவது 0.7 கிராம் அணு இருந்தா போதும். 0.7 கிராம் இருந்தா கிட்டத்தட்ட 100 மைலுக்கு தீ பிடிச்சி எரிஞ்சிடும். நம்ப முடியுதா உங்களால? அப்படிதான் நாகசாகில குண்டா போட்டாங்க ஜப்பான்ல. ஜப்பான்ல ஏதோ பெரிய குண்டெல்லாம் போடவே இல்லை. அந்த அணுனுடைய மொத்த எடையை 1 கிராம் தான். ஒரே 1 கிராம் அந்த யுரேனியம் வந்து மொத்த நாகசாகிங்கிற இடத்தையும் நாசம் பண்ணுச்சு. இந்த கற்பனையே பண்ண முடியாது. ஒரு நெருப்பு குச்சி பார்த்தா, நெருப்பு குச்சியை விட சிறுசு அந்த அணு புலந்தா ஒரு நெருப்பு குச்சி புசுங்குது, அவ்வளவுதான். ஆனால் அந்த அளவுக்கு இருக்கிற யுரேனியம் நம்ப முடியாத வெப்பத்தை கொடுத்தா அப்ப எவ்வளவு தூரம் உள்ள அழுத்தி வச்சிருக்குது பாருங்க. இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதைய பயங்கரமானது, பயங்கர ஆபத்து. பாப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. சாதாரண நெருப்பு குச்சி பட்டா பயம்னா அந்த இதுதான் அதனுடைய மொத்த அணுனுடைய சக்தி, அவ்வளவுதான். 1 கிராம் யுரேனியம் இருந்தா போது அது 100 கிலோமீட்டர் நாசம் பண்ணலாம். 1 கிராம் யுரேனியம். சரி, மனிதன் வாழ்வுக்கும் என்ன இந்த இடத்துல சொல்றான், வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழ்வான் வானூரியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று திருவள்ளுவரின் வாக்குப்படி வாழும் தேவர்களை நம்புகிறார்கள். கோவில்களில் இருப்பவை எல்லாம் இந்த தெய்வங்களே. கோவில் இருப்பவை எல்லாமே இந்த வாழ்வாங்கு வாழ்ந்த மனிதன் தான், எல்லாமே தெய்வங்களே. அவை முக்திக்கு உதவ மாட்டா. இந்த தெய்வங்களே அவை முக்திக்கு உதவ மாட்டா. தேவர்களே மனிதர்களாக பிறந்து அந்த இருக்கிற கோயில்ல ஒண்ணும் வேலைக்காகாதுங்கிறாங்க. தேவர்களே மனிதர்களாக பிறந்து முக்தி அடைய வேண்டும் என்று முதுமொழியில் சொல்லுகிறது. அப்ப தேவர்கள் எல்லாம் மனிதரா மடுக்கியில் இறங்கி வரணும்.
மனிதனா வந்தா தான் முக்தி அடை. அப்ப மனிதன் தான் இறுதியானவன். மனம், இப்ப மனம் மனிதன் தான் முக்தி அடைய முடியும். தேவர்கள் நினைத்தாலும் கூட முக்தி அடைய முடியாதுன்னு ஆயிப்போச்சு. இப்ப மனிதனாகத்தான் முக்தி அடைய முடியும். மனம் தான் இங்கே மீண்டும் மீண்டும். ரொம்ப அற்ப ஒரு விஷயம்தான் இதெல்லாம். யோசிக்க வேண்டிய சமாச்சாரம். இவ்வளோ இருக்கு, பார்த்தா ஒன்றும் இல்லை. ஒரு உணவு கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒன்றும் இல்லை, உணவு கட்டுப்பாடு பேசுற உணவு கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன விஷயம் இருக்குது பாருங்க. கேட்டா உணவு கட்டுப்பாடு தானே, உணவு கட்டுப்பாடு இத்தனை இப்ப பேசிட்டு தான் இருக்கிறேன். உணவு கட்டுப்பாட்டுல இவ்வளோ இருக்கு. உணவு கட்டுப்பாடு என்ன தெரியுமா? சாராயத்தன்மை உடைய உணவுகளை விட்டு விடுகிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன், அவ்வளவுதான். எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எவன் கார்போஹைட்ரேட் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எவன் இந்த ஃபேட்டை கண்டுபிடிச்சான்னு எல்லாம் இந்த விபச்சாரிகள் தான். இந்த பிரிட்டிஷ் முண்டங்கள் கண்டுபிடிச்சது நாட்டவே கட்டு போட்டு எல்லாம் அந்த உணவு பழக்கத்தை ஒழுங்கா விட தெரியல. அது உணவு பழக்கத்தை விடும் பொழுது நீரை இவ்வளவு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் இன்னும் நீரை அருந்தி ஒரு உணவு சாப்பிடுங்கிற செய்தியை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீரை கொஞ்சம் கொஞ்சமா அருந்தணும். சாராயத்தை பத்தி சொல்றேன், உணவை பத்தி பேசுறேன், அதுக்கு தான் கடை இருக்குது. நீரை மருந்தாக அருந்தி உணவு சாப்பிட வேண்டும்ங்கிற செய்தி எங்கேயுமே இல்லை. நாம தான் கொண்டுட்டு போறோம். சரி, மனிதனை வாழ்விக்கும் உண்மையான வழி, மனிதனை வாழ்விக்கும் உண்மையான வழி விண்வெளியில் பெரும்பாலும் ஒவ்வொரு நட்சத்திர மண்டலத்தின் நடுவில் இருப்பதாக விஞ்ஞானிகளால் நம்பப்படும் கருஞ்சுழியிலிருந்து, அங்கிருந்து சக்தி வருது. கருஞ்சுழியிலிருந்து பிளாக் ஹோல், பிளாக் ஹோல்லேருந்து காமா ரே, காமா ரேங்கிற ஹை ஃப்ரீக்வன்சி, ரொம்ப கடுமையான சக்தி உடையது. காமா ரே எப்போதும் வெளியிடப்படுகிறது. கருஞ்சுழி பாருங்க, கருஞ்சுழிகள் ஒளி உட்பட தம்மிடம் நோக்கி வரும் அனைத்து பொருள்களையெல்லாம் இழுத்து தனதாக்கி கொள்ளும். நம்ம தனதாக்கி கொண்டு நம் கண்ணுக்கு தெரியாத எல்லா சக்தியும் உள்ளெழுத்துக்குது. ஆனா காமா கதிர் மட்டும் வெளியே விடுது. அது ஆச்சரியமா. அதனாலதான் நாம தப்பிக்கிறோம். மனிதன் தப்பிக்கிறதுக்கு காரணம் இந்த காமா கதிர் தான். மற்ற லைட்ல எத்தனையோ வகை, 7 வகை லைட் இருக்கு வெளிச்சத்துல, 7 லைட் இருக்கு. எந்த லைட்டும் கண்ணுக்கு தெரியாது. இப்ப கண்ணுக்கு தெரியுதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரே, அது மத்தியமானது. 700 எண்ணம்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணுக்கு தெரிய வெளிச்சம்ல அது ஒரு வகையான கண்ணுக்கு தெரியாது, அதுவே 7 வகை இருக்குது. கண்ணுக்கு தெரியாம இருக்குது பாருங்க, கீழே ஒரு 3, மேல ஒரு 3, நடுவில் இருக்கிறது கண்ணுக்கு தெரியுது. மேல இருக்கிற 3 கண்ணுக்கு தெரியாது, கீழே இருக்கிற 3 கண்ணுக்கு தெரியாது. அதுக்கெல்லாம் ரே எக்ஸ்ரே வச்சு பார்ப்பானுங்க. இதெல்லாம் இருக்கு விஷயம். இதெல்லாம் வந்து பிசிக்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் நம்ம உடம்பை ஆளுமை செய்யுது. எல்லா சக்தியும் நம்ம உடம்புல ஆளுமை செய்யுது.
இன்னைக்கு கூட செயற்கை நுண்ணறிவு சில கேள்வி கேட்டிருக்கிறேன். இந்த அமினோ ஆசிட்டுங்கிற கதையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்து ஆரம்பகால தொடக்கத்தில் இருக்கிற உயிர்களுக்கு தான் அமினோ ஆசிட்டை தவிர இப்ப அந்த அந்த பேஸ் பண்ணியெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. எல்லாம் மாறிவிட்ட உயிரினம். அது வந்து ஆரம்பகால ஒற்றை செல்லா இருக்கிறப்பதான் அந்த அமினோ ஆசிட் இருந்து அது எங்கிருந்து சக்தி எடுத்து அதுக்கு எங்க சோறு போட்டாங்க? எல்லாம் லைட்ல இருந்து அப்சர்வ் பண்ணிக்குது. அதுக்கு இறப்பையும் கிடையாது, ஜீரணம் எதுவுமே இல்லை. அது எப்படி அது தொடங்குச்சு? எல்லாம் லைட்டு தான். லைட்ல இருந்து எனர்ஜி தயாரிச்சது குழந்தை குட்டி. அது அத்தனை குழந்தை குட்டி எப்படி போடுச்சு? தகுந்த சூழலில் லட்சக்கணக்கில் குழந்தை குட்டி போடுது. அம்மா அப்பா செத்து போயிடுவாங்க. ஒரு மணி நேரத்துல பல லட்சம் பிறந்து பல லட்சம் செத்து போயிடும். அதுக்கப்புறம் அதை புழுவா மாறுங்கன்ற கூட தான் அந்த அமினோ ஆசிட்டுங்கிறத அந்த தத்துவம் அடிபட்டு போய் அதுவும் உறிஞ்சி உறிஞ்சி இழுக்கு. அதுவும் பசிக்காகத்தான். ஏன் பசி வரணும்? அது காரணமே இல்லை. அது ஒரு வகை நோயை கொடுத்து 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 கடைசியில பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் நாம பசியை கை வைக்கணுங்கிறதுக்காக தான் இயற்கை இவ்வளவு தடைகள் உண்டாக்கி தான் இயற்கை இவ்வளவு தடைகளை கடந்து வந்தாத்தான் நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். ஒண்ணும் இல்லை, 100 வருஷம் 100 வருஷம் நீ வாழணும்னா இத்தனை கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய உயிரினத்தை நீ புரிஞ்சிருக்கணும். கடவுள் கொள்கை நீ புரிஞ்சுக்கிற மாதிரி அதை விட பெரும் பெரும் கஷ்டம் வந்து பரிணாம அறிவியலை புரிஞ்சு கொள்றதா. கடவுள் ஆமா கோயிலுக்கு போனா முடிஞ்சு போச்சு, சாமி கும்பிட்டவன் அதோட முடிஞ்சு போச்சு, திருப்தி. ஆனால் நீங்கள் ஆரோக்கியமா வாழணும்னா இத்தனை செய்தி நீங்க பார்க்க வேண்டியது இருக்குது. ஆரோக்கியமா வாழணும்னா நீங்க உங்களுடைய அனுப்பு முடிச்சுக்கிறேன். இன்னும் 5 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். ம். ஒளி உட்பட தம்மிடம் வரும் பொருட்களை எல்லாம் முழுங்கி விடுகின்றன. மனித குழந்தைக்கு அதன் வளர்ச்சி, இதோட முடிச்சுக்கலாம். மனித குழந்தைக்கு அதன் வளர்ச்சி நிலையில் சாதாரண சைவ உணவை கொடுக்க வேண்டியதுதான், கொடுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். நீ இயற்கை உணவு கொடுத்தேன்னா அது சுத்தமாக, நீ சாதாரண உணவு கொடுத்துட்டே இருந்தா அதுலயும் பிரச்சனை வரும். இருந்தாலும் வேறு வழி இல்லாம சைவ உணவுனா சைவ உணவுன்னு உடனே உடனே அங்க போயிடக்கூடாது. ஏன் பழங்கள் சைவ உணவு தானே, பழங்கள் சைவ உணவு தான். அதை யாரும் கொடுக்கறது இல்லை. யாரோ பேக்கரிக்கு போய் வாங்கி கொடுத்துட வேண்டியது. அப்படித்தான் நாங்களே செஞ்சோம். அப்படித்தான்.
அதான் சைவ உணவு.
இவனுக்கு தெரிஞ்ச அதான் சைவ உணவு.
ம்.
இது எல்லாரும் செய்யறாங்க. நேரம் புரோட்டா, அதை விட புரோட்டா வாங்கி கொடுக்குறவங்கள இருக்கிறான். அந்த குழந்தை பாரு 3 வயசு கூட தாண்டாது புரோட்டா கொடுத்துட்டு இருப்பான். அது கொத்து புரோட்டா கொடுப்பான், அது கொத்து புரோட்டா கொடுக்குறான்.
சைவ உணவு.
அதுன்னு சொல்ல நான் பார்த்துருக்கேன். அந்த குழந்தை திங்கவே முடியாது. அது கொத்து, அது காரம், அவ்வளோ காரம் அடிக்கும். அதை வாங்கி கொடுத்துட்டு இருப்பானுங்க. நான் பார்க்கறது தலையில் தட்டிட்டு வர்றது. நான் இந்த தப்பு பண்ணாத அந்த காலத்துல நாம முட்டை புரோட்டா சாப்பிட்டு வெடிக்கே போகாது, திற முடிச்ச அளவு. அதை வாங்கி கொடுத்தா ஜவ்வு ரப்பர் மாதிரி இருக்கும். மோசம். அது புரோட்டா வந்து உலகத்திலே மோசம். ரப்பர் தான், ரப்பர் திங்கிற மாதிரி தின்னுட்டா அவ்வளவுதான். சரி, மனித ஆனா திங்கிறதுக்கு ருசியா இருக்கு, அது வேற. ம். அப்ப பேக்கரி ஏன், பேக்கரி என்னன்னு கேட்டா திங்கிறதுக்கு மொறு மொறுன்னு இருக்குது இல்ல, அப்புறம் என்ன, நல்லா இனிப்பு போட்டு ஏத்திட வேண்டியதுதான்.
நல்லா கொழுப்பு போட்டு நல்லா பேக்கில் விட்டு நல்லா மொறு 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 பொற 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 அப்படியே சப்ஸ் பப்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே மினு மினு மினுச்சு அடுத்து நல்லா பொறுக்கு பொறுக்குன்னு திங்க வேண்டியதுதான். மனித குழந்தைக்கு அதன் வளர்ச்சி நிலையில் சாதாரண உணவை கொடுக்க வேண்டியதுதான். வளர்ந்த பின் உடல், இங்கதான் மாட்டிக்கிறீங்க, வளர்ந்த பின் உடல் காமா கதிர்களை கிரகிக்க ஆரம்பிக்கிறது. வளர்ந்த பின், அப்ப அது வரைக்கும் உணவு தேவையா? ஆமா வச்சுக்கலாம். வளர்ந்த பின் அது என்ன பண்ணுது? நேரடியாக சக்தி எடுக்கிறது. இதுதான் விஷயமே. வளர்ந்த பின் உடல் காமா கதிர்களை கிரகிக்க ஆரம்பிக்க பயில்கிறது. அப்புறம் ஆரம்பமாகுது, பயில்கிறது. யோகி விரும்பும் போது நாம் சட்டையை கழற்றுவது போல. இது ஒரு முக்கியமான விஷயம் ஐயா, கேசவன் ஐயா.
கடைசி இது.
பாயிண்ட் அங்கதான் வர்றாரு.
யோகி.
எப்படி பார்த்தாலும் பல இடத்துல சொல்லிட்டாரு. சட்டை கழட்டோன்னு தானா விரும்பி போகுது, யோகியின் கையில சாவு இருக்குது, இப்படி இப்ப வெவ்வேறு வழியில சொல்ல முயற்சி பண்றாரு. நாம் சட்டையை கழற்றுவது போல இந்த உடலை விட்டு அவர்களின் மனம் வெளியேறி விடுகிறது. என்ன வெளியேறி விடுகிறது? மனம் போயிருதாமா? என்னது?
மனம் மனம்.
மனம் போய் விடுகிறது. அவ்வளவுதான், அங்க முடிஞ்சு போச்சு. மனம் போய் விடுகிறது.
அது அது யோகி விரும்பும் போதுதான்.
அது விரும்பும் பொழுது, விரும்பலைன்னு பூமியில வாழ்ந்துட்டு தான் இருக்கலாம். இப்ப நீங்களா வாழ்ந்துட்டு, நம்மளா வாழ்ந்தது காரணமே ஏதோ கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும், ஜாலியா இருந்துட்டு போலான்ட்டு இருந்தா கொஞ்ச நாளைக்கு பார்த்துட்டு போலாம்.
ஏதோ புரோட்டா சாப்பிட்றதுக்கு இருக்கலாம்.
அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. எதுக்கு அலையிறீங்கன்னா, அதாவது இவ்வளவு சொல்றமே எல்லாரும் கிளம்பிடுவாங்கன்னுங்கிற, அதெல்லாம் கிளம்பிடுவாங்க. அதெல்லாம் சில பேர் தான். வள்ளலார் என்ன பண்ணாரு, பார்க்க வரைக்கும் பார்த்தாரு, இருந்தா நம்ம ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் 52 வயசுக்கு போயிட்டாரு. இயேசுநாதர் அப்படித்தான், அவரும் 30 32 வயசு. ஆதிசங்கர் 30. இப்ப நிறைய பேர் சிறு சிறுசுலயே எப்படி இருந்தாலும் முடி ஒண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு, இருந்தாலும் ஒண்ணு இல்லாட்டி ஒண்ணு போய் சேரலன்னு அப்படி போயிடுறாங்க. சில பேர் இருந்துட்டே கழுத்து இருப்பாங்க, அது வேற, அது வேற. இதுல எல்லாம் பார்த்தாச்சு. இயேசு கிறிஸ்துவும் கடைசி கொண்டு சேர்த்துறாரு. நாம் சட்டையை கழற்றுவது போல, நாம் சட்டையை கழற்றுவது போல இந்த உடலை விட்டு அவர்களின் மனம் வெளியேறி விடுகிறது. இயேசு கிறிஸ்துவும் நாகூர் ஆண்டவர் அவர்களும் ராகவேந்திரரும் இன்னும் வாழ்கிறார்கள். எப்படி வாழ்றாங்கன்னா, இந்த மனம்ங்கிற அந்த உயிர் அந்த மனம் வெளி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. அங்க போனா மட்டும். அப்ப அந்த மனம்ங்கிற ஒரு தத்துவத்துல அடிப்படையில் இயங்குறாங்க. உடல் தத்துவத்துல இல்ல, மனம்ங்கிற தத்துவத்துல அவங்க இயங்குறாங்க. அது ஒரு போட்டோ, அது ஒரு ஒளிதான், போட்டான் போட்டான்.
இன்னும் வாழ்கிறார்கள்.
இதுவே ஆமா, இதுவே வானுரையும் தெய்வம்னு அர்த்தம். இந்த வானுரையும் தெய்வம் என்ற நிலை நாம் ஒவ்வொருவரும் அந்த நிலையை அடைய முடியும். இதுவே திருவள்ளுவர் கூறிய ஒழுக்கம் என்று நாம் கூற முடியும். பரிணாம வளர்ச்சி.
இவ்வளவுதாங்க. இதுக்கு தாங்க இந்த சுத்தப்படுத்துறோம். இதில் தான் நோய் வருது, சாவு வருது, எல்லாமே. இதெல்லாம் சொல்லி முடிச்சுக்கங்க.
ம்.
அப்புறம் 8 மணிக்கு பேசலாம். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. என்ன கிழமை இன்னைக்கு?
8 மணி.
இந்த ஃப்ரைடே ஐயா.
ஃப்ரைடே. ஆஹா. நாளைக்கு வேலை இருக்கா?
8 மணி.
நாளைக்கு ஹஸ்பண்ட் என்ன வேலையை நான் ஒரு நாள் சாட்டர்டே மட்டும் செய்கிறேன் ஐயா.
ஓ, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை செய்றீங்களா?
ஹஸ்பண்ட் அவர்கிட்ட வேலையை இல்லை இல்லை, அவர் ஜெனரல் லேபர் தானே. அப்போ போய் மாறி செய்யலாம். இல்லாதன்னா நான் செய்யலாம். அது ஒரு கண்ட்ராக்ட் மாதிரி தெரியாது நாங்கள் யாரும் மாறி செய்கிறோம்.
ஓ,
வேலை முடிஞ்சா சரி.
அவர் வேலை நீங்க செய்யலாமா?
கண்ட்ராக்ட் தானே ஐயா, அது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி.
ஓ, கான்ட்ராக்டா? கான்ட்ராக்ட்னா ஒரு ஒப்பந்ததார அடிப்படையில், ரைட்டா? அவர் வேலை நீங்க.
யார் செய்தால் வேலை முடிஞ்சா சரி.
சரி, இங்க போய் என்ன செய்வீங்க? அவருடைய வேலை என்ன, உங்க வேலை என்ன? அவருடைய வேலை நீங்க செய்யணும் என்ன? உடல் உழைப்பா இல்ல அறிவு உழைப்பா, வேற என்ன?
உடல் உழைப்பு தானே ஐயா. அந்த பில்டிங்குகள்ல எல்லாம் பெர்ஃபெக்டா திங்ஸ்கள் எல்லாம் இருக்கா, அடுத்த நாள் வேலைக்கு எல்லாம் மேக் ஷூர் பண்ணி ஆர்டர் பண்ணி வச்சு விடுவோம்.
அதெல்லாம் உங்களுக்கு அனுபவம், அந்த அனுபவம் கூட உங்களுக்கு இருக்கா?
அது எல்லா இதுலேயும் இல்லையா ஐயா. சில பில்டிங்கு இப்போ எங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் தெரியுமெண்டா அதை கண்ட்ராக்டுக்கு எடுத்து அதை மெயினாக செய்யலாம் நான்.
இப்போ உங்களுக்கு கீழேயும் லேபர் இருக்காங்களா? உங்களுக்கு கீழேயும் லேபர் இருக்காங்களா? உங்களுக்கு கீழேயும்?
இல்லை இல்லை, எனக்கு எங்களுக்கு ரிலேட்டிவ் ஒரு ஆள் தான் எடுத்து வந்தது. அவருக்குள்ள நாங்கள் வேலை செய்கிறோம். அப்போ இப்போ ஃபேமிலி இல்லைன்னா நான் அல்ல, அவர் யாராவது ஒரு ஆள் அந்த வேலையை முடிச்சா சரி, பே பண்ண வேணும் எங்களுக்கு.
சரி சரிம்மா, சரி மறுபடியும் நான் பேசுவோம்.
அவர் மற்றபடி சாட்டர்டேல அவர் தான் போறவர், நாளைக்கு நான் போவேன்.
நன்றி, வணக்கம். அதான் சரி, அதான் தனியார் நிறுவனத்துல, தனியார் நிறுவனம் தான் நீங்க தனியார் நிறுவனத்துல வேலை செய்றீங்க, எல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம சரி, ஆரோக்கியத்தை பற்றி, ஆரோக்கியங்கிறது தனி.
ம்.
அது எப்படி நீங்க ஆரோக்கியம் கெடாம இருக்கிறது தான் பெரிய விஷயம். ஆரோக்கியம் கெடாம இருக்கிறதா அது பெரிய விஷயம்.
ம்.
போக போக தான் அதை நம்ம செய்ய முடியும். ம். சரி சரிங்க. என்ன 2 மணி நேரம் ஏதா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீர் பயிற்சி தானா, வேற ஏதாவது? காஃபி பயிற்சி தான் போயிட்டு இருக்கிறா? காஃபி டீ பயிற்சியில போகுதா?
ஒரு நாளைக்கு ஒரு போகும் கோஃபி, மற்றபடி ஓட்டுறது தானே ஐயா. சில வேளை பழங்கள் ஐயா, சில வேளை நைட்டு அன்னாசி சாப்பிட்டேன், பைனாப்பிள்.
அப்படியா? சரி சரிம்மா, சரிம்மா, மறுபடியும் சந்திப்போம். சந்திப்போம். நன்றி, வணக்கம். ம்.
ஓகே.